ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிவிகே வழக்கு, அதாவது கரூரில் நாற்பத்தோரு பொதுமக்கள் உயிர் போகிறதுக்கு சம்பவத்துக்கு காரணமாக இருந்ததாக தவெக மேலே வழக்கு விசாரணையில் இருந்துச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தவெக வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. எதற்குன்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வழக்கு சாதகமாக நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தவெக, அதாவது விஜய் அவர்களுக்கு இது சிபிஐ விசாரணைக்கு ஓகேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து விஜய் அவர்கள் உடனே ட்விட்டரில் போயிட்டு, அதாவது நீதி வெல்லுன்ற ஒரு ட்விட்டர் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இது அவருக்கு பெரும் மகிழ்ச்சி அளித்திருக்குன்னு தான் நம்ம கருத்துப்படி பார்க்கப்படுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் அவர்கள் வந்து தம தமிழ்நாட்டில் அரசு, அதாவது தமிழகத்தில் ஹைகோர்ட்டில் நடத்துகிற கேஸில் அவருக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. அப்படி உடன்பாடே இருந்தாலும் தமிழக அரசு குறுக்கீடு எதுவும் நடக்குமான்ற ஒரு ஐயத்தில் இருந்திருக்காரு. அதனால தான் அவர் சுப்ரீம் கோர்ட்டை நாடிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்லேயும் சிபிஐ விசாரணை கொடுத்துருக்காங்க. இப்போ இதனால தாவேகாவோட ஆதவ் அர்ஜுனா என்ன இன்டர்வியூ கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு நாட்கள் கழித்து அவர் வாய் திறந்திருக்காரு. அவர் இந்த பதினாறு நாட்களுக்கு எதற்கு சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஒரு இறப்பு, தன்னோட வீட்டில் ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா அந்த இறப்பு வந்து பதினாறு நாள் கழிச்சு தான் காரியம் இந்த மாதிரி விஷயங்களை சாங்கத்தியம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பதினாறு விஷயம் பதினாறு நாள் நாங்கள் மௌனமாக இருந்த ரீசன் என்னென்னா, இந்த இதோட இரங்கலை வந்து எங்கள் துக்கம் தொண்டை அடைஞ்சிச்சு. ஸோ எங்களால் இதை விஷயத்தை பேச முடியல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு சிறப்பான தீர்ப்பு, அதாவது சிபிஐ விசாரணை நடந்த உடனே தான் இதை பற்றி நாங்கள் பேசுவோம். அந்த ஜட்மெண்ட்டுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். அது வந்துருச்சு. அதுவும் அதனால் பதினாறு நாள் கழித்து நாங்கள் பேசுகிறோம். எங்களோட தலைவர் இதுக்கு நடுவில் யாரும் எந்த இடத்துலையும் தேவையில்லாமல் குறுக்கீடு பண்ணாதீங்க, விசாரணை விரைந்து முடிக்கட்டும். தமிழக அரசு க கரூரில் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனும் கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டும் ஒரு புது, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் இந்த கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. ஸோ அவங்களும் எல்லாமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதனால் வந்து தவெக தொண்டர்களாகட்டும் சரி, மாவட்ட செயலாளர்களாகட்டும் சரி, எதுவும் இன்டர்வியூ கொடுத்து குறுக்கீடு பண்ண தேவையில்ல, க வழக்கை வந்து குழப்ப தேவையில்ல, நம்மளுக்கு வந்து நீதி விசாரணை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நாங்கள் பேசாமல் இருந்தோம். அதுவும் இல்லாமல் கரூர் பிரச்சனை அன்னைக்கு நாங்கள் வந்து அந்த பார்டரில் தான் இருந்தோம். கரூர் பார்டரில் தான் எங்களோட மாவட்ட செயலாளர் நானும் எல்லாமே ஒன்றா தான் இருந்தோம். ஸோ நீங்கள் நம்பலைன்னா எங்களோட செல்ஃபோனை ட்ராக் பண்ணி பாருங்கன்னு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைமறைவு செய்திகள் இன்னும் கேட்டபடி தான் இருக்குது. நிர்மல்குமார் அவர்களும் இதுக்கப்புறம் இந்த கரூர் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு வந்ததுனால லோக்கல் போலீஸ்க்கு வந்து பவர் கம்மியாகும்ல. ஏன்னா சிபிஐக்கு எல்லாமே அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அவங்களுக்கு யார் யாரை விசாரிக்கிறாங்களோ, அதாவது அவங்களுக்கு ஏற்ற தமிழகத்தில் அல்லாத ஒரு அதிகாரிகளை நியமித்து அவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகளை நியமித்து அவங்க அந்த வழக்கை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ தமிழகத்தில் தமிழ்நாடு காவல்துறையினர் வந்து அவங்களுக்கு வந்து கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஸோ புஸ்ஸி ஆனந்த் மேலே இவங்க எதுவும் அவங்க கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. புதுசாக சிபிஐ தான் புதுசாக விசாரித்து கேஸை ஃபைல் பண்ணோம். அதாவது நம்மளோட தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருக்க எல்லா எவிடன்ஸும் அங்கே கொடுக்கப்படும். அவங்க அந்த கேஸை என்ன வரும்ன்ட்டு தீர விசாரித்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட மகிழ்ச்சி எதற்கு இருக்குதுன்னா, அதாவது தமிழ்நாடு அரசு இதில் உள்தலையீடு எதுவும் பண்ணிருமோ, அந்த கேஸ் வந்து நீதி விசாரணை இல்லாமல் போகுமோன்னு அவர் ஒரு ஐயத்தில் இருந்திருக்காருன்னு தான் கருத்தப்படுது. ஏன்னா இன்னைக்கு அவர் ஈவினிங் போட்ட ட்விட்டு அதை தான் குறிக்குது. அடுத்து ஆதவ் அர்ஜுனா இத்தனை நாள் கழிச்சு இப்போ நம்மளுக்கு பேசுறது பார்த்தீங்கன்னா, என்னதான் மௌனத்தை காத்திருந்தேன்னு சொன்னாலும் அந்த நேரத்தில் களத்தில் நிற்காதது வந்து ஒரு பெற்று பெரும் குற்றச்சாட்டாக அதாவது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. எண்ணற்ற தலைவர்கள் வந்து ஏன் அவங்கெல்லாம் வெளியே வந்து பேசலாமே, தைரியமாக வரலாம். நம்ம அண்ணாமலை கூட சொல்லியிருந்தாரு, கரூருக்கு விஜய் வரலாம், தைரியமாக வரலாம், கரூர் வந்து எல்லா மக்களையும் நேசிக்கிற மண் தான் சொல்லியிருந்தாரு. ஸோ இவ்வளோ நாள் பேசாமல் இருந்து இன்னைக்கு மௌனம் கழித்ததுக்கு இந்த சிபிஐ விசாரணை வந்துருச்சு, நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதனால தான் இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பு போன்ற விஷயங்கள் நடக்கப்படுதுன்னு பொதுமக்கள் பெருவாரியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு வந்து பின்னடைவுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன பின்னடைவாக இருக்குன்னா, இப்போ வந்து தமிழக அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த அதாவது கோர்ட்டு இந்த மாதிரி விசாரணைகள், நம்மளோட காவல்துறை நண்பர்கள் இவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு ஒரு பக்கம் இருக்கும்போது வேற மாநிலத்திலேருந்து அதாவது அவங்க வந்து சிபிஐ விசாரணை பண்ணும்போது என்னன்னா, அது நீதி விசாரணை என்னதான் சரிவர இருந்தாலும் கூட நம்மளோட இடத்துலேருந்து இன்னொருத்தர் வந்து நம்ம கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தானே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட நம்மளோட காவல்துறையினர் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறீங்களே, இங்கே ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு இங்கே ஜட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அது உங்களுக்கு சரியில்லைன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிருக்கலாம். அதுக்குள்ளே எதுக்கு இவ்வளோ போகிறீங்க? ஏன்னா இது வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது, ஒரு கூட்ட நெரிசலில் மக்கள் இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து யார் மேலேயும் மற்றவங்கள அரசியல் பண்ணாமல் பழி போடாமல் இதுக்கு வந்து அடுத்தது எப்படி நடக்காமல் இருக்கலாம், தடுக்கலான்ற பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்றது தான் தமிழக அரசு இது வரைக்கும் விவாதிச்சுட்டு இருக்கு. விஜய் அவர்கள் வந்து நம்ம இத்தனை பேர் நம்மளை நம்பி வந்து நாற்பத்தோரு மக்கள் இறந்திருக்காங்க, அதுக்கு வந்து கட்டாயம் தமிழக அரசு தான் சிறப்பாக காவல்துறையினரை கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கணும். ஸோ இது வரைக்கும் நாங்கள் எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். அது என்ன மெயினாக கரூருக்கு வரும்போது மட்டும் இந்த இன்சிடென்ட் நடக்குதுன்னா அவங்க மேல்முறையீட்டு போயிருக்காங்க, சிபிஐ விசாரணையும் எதிர்பார்த்துருக்காங்க. இந்த நேரத்தில் மக்கள்களோட கருத்து கணிப்பும் பெரிய அரசியல் விமர்சகர்களோட கருத்து கணிப்பும் பார்த்தீங்கன்னா, அதாவது தாவேக்காவை பிஜேபி கையில் எடுக்குமான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இது வந்து பெருவாரியாக இதை பேசிட்டு தான் இருக்காங்க. இது எப்படி பேசப்படுதுன்னா, இது வந்து எப்படின்னா, இந்த வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தால் புரணி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு புரணிக்கல்ல ஒன்றா தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அரசாங்கம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்மளுக்கு விவாதிக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா இருக்கிறதுலே நீதியரசரோட தீர்ப்பு தான் முழுமையானது, முடிவானது. ஸோ அதை நம்ம வந்து எந்த விதத்துலையும் இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகரும் பொதுமக்களோட இந்த மாதிரி பேக்கில் அதாவது பின் பேசுறது என்ன காசிப் பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் அவர்கள் வந்து கரூரில் இந்த அசம்பாவிதம் நடந்துச்சு, அவர் எல்லா தலைவர்களும் அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, விஜய் அவர்கள் ஏன் போகல? அப்போ அவர் இன்னைக்கே இப்படி பயப்படுறாருன்னா இந்த ஃபீல்டை நினச்சி நாளைக்கு அவர் அரசியல் வந்ததுக்கப்புறம் இந்த களத்தில் இருக்க சூடு எப்படி தாங்குவாருன்னு முதல் கேள்வி எழுப்புறாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான் போல, அவங்களோட கீழ்மட்ட தலைவர்கள் இருக்காங்க, ஆதவ் அர்ஜுனா இருக்காங்க, நிர்மல்குமார் இருக்காரு, மாவட்ட செயலாளர் புஷியானந்த் இருக்காங்க, இவங்கெல்லாம் போயிட்டு கூட மக்களை சந்திச்சிருக்கலாமே, ஏன் சந்திக்கல? இன்கேஸ் அப்படியே கைது நடவடிக்கை ஆனாலும் அந்த மக்கள்கள் இவங்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் வருது, இவங்களை கைது பண்ணிட்டா அந்த மக்கள்கள்லாம் இது இவங்களுக்காக போராட்டம் செஞ்சிருக்க மாட்டாங்களா, வருந்திருக்க மாட்டாங்களா? அதுவே இவங்களுக்கு வந்து அதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு தானே தூண்டும். அதாவது தனக்கு பிடிச்ச தலைவரை வந்து ஒரு அரசாங்கம் கைது பண்ணுதுன்னா என் தலைவன் எனக்காக பார்க்க வரான், என் தலைவனே கைது பண்ணுறேன்னு அந்த அரசாங்கம் மேலே தானே மக்கள் கோவப்படுவாங்க. ஸோ இவங்க வந்து எது நடந்தால் என்ன, வாங்க களத்துக்கு போய் சந்திப்போன்னு களத்தை ஏன் பார்க்கலன்ற ஒரு கேள்வியும் எழும்புது. இன்னொன்று என்ன பார்க்கப்படுதுன்னா, அதாவது சிபிஐ வந்து யார்கிட்ட இருக்குன்னா மத்தியில் இருக்குது. மத்தியில் இருக்க ஆட்சி அமைக்கிற கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. அதாவது எதா இருந்தாலுமே நீதி விசாரணை தான் நடக்கு, நம்மளோட கோட்டா இருந்தாலும் சரி, சென்ட்ரலில் இருக்கும் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி. ஆனால் மக்களோட ஒரு ஒப்பீனியன், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பேக் புரணி எப்படி இருக்குன்னா, ஒருவேளை பாஜக பாஜக வந்து இவங்களெல்லாம் கையில் எடுத்துருமோ, அதாவது விஜய் அவர்களை வந்து தாம் பக்கம் இழுத்துருமோ? ஏன்னா பாஜகவால் தமிழகத்தில் ப்ரூவ் பண்ண முடியல, நிறைய தொகுதிகளை ஜெயிக்க முடியல. அப்போ வந்து ஏடிஎம்கேவை அவங்க கைக்குள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் ஏடிஎம்குள்ளே உள்கட்சி பூசல் இருக்குது. அதனால் எதிர்கட்சியாக வரதுக்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவங்களுக்குள்ளே இதுக்கப்புறம் தான் கூட்டணி வரும், யார் என்னன்னு தெரியும். திமுகவோ இங்கே வந்து தமிழகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா திட்டங்களை விருந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட மழை வரப்போது, அதுக்கு ஆக்ஷனாக கால்வாவை தூர்வாருவதோ இந்த மாதிரி விஷயங்களை போன்ற இந்த கோவையில் இப்போ தான் ஜிடி அதாவது அந்த மேம்பாலம் அமைக்கும் பணிகளை ஈடுபட்டாங்க, மேம்பாலத்தை முடித்தாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை வந்து திமுக செஞ்சுட்டு வருது. அவங்க வாக்குறுதிகளை ஏதோ ஓரளவு முன்னேற்றிட்டு தான் வந்துருக்காங்க. கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு வருது. இந்த நேரத்தில் அவங்க மட்டும் அவங்க விஷயத்தில் ஃபோக்கஸாக இருக்கும்போது நம்ம நம்ம விஷயத்தில் ஃபோக்கஸாக இருப்போன்ட்டு விஜய் அவர்களை வந்து இதுக்குள்ளே அதாவது பாஜக அதாவது பாஜக அதிமுக டிவிகே இந்த மாதிரி ஒரு கூட்டணி சேர்ந்து தமிழகத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுதான்னு பொதுமக்களோட பெருவாரி கருத்தாக இருக்குது. இந்த மாதிரி கருத்துக்கள் ஒரு பகுதியில் ஓடிட்டு இருக்கும்போது இப்போ சிபிஐ விசாரணையும் வந்துருச்சு. ஸோ சிபிஐ விசாரணை எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் போகுது, இதை பற்றி பொதுமக்களோட கருத்து கணிப்பு என்ன அப்படின்றத நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அரசாங்கம் ஒரு விஷயத்தை விசாரிச்சுட்டு இருக்கும்போது அதில் வந்து நம்ம வந்து கேள்வி கேட்கவும் முடியாது, அந்த விஷயத்தை வந்து அந்த கேஸை குழப்பி விடுற மாதிரியும் நம்ம பேச முடியாது, மக்களின் மனதில் நஞ்சையும் பதிக்க முடியாது. ஸோ அரசாங்கம் விவாதிக்கிற கேஸுகளும் அதை விருந்து முடித்து அதோட தகவல்களும் அதோட தீர்ப்புகளும் வந்ததுக்கப்புறம் தான் அந்த தீர்ப்புகளில் என்ன ஆயிடுச்சுன்றதை நம்ம தெளிவுபடுத்தும் விதமாக மக்களை சொல்லி அடையலாமே தவிர தீர்ப்பை குளத்து தீர்ப்பை வந்து திருத்தி அமைக்கிற மாதிரியும் இல்லை தீர்ப்புக்கு வந்து குழப்புற மாதிரியும் இன்வெஸ்டிகேஷனை வேறு போக்கில் போக்குற மாதிரியும் மக்களை தூண்டி விடுற மாதிரியும் நம்ம பதிவிடக்கூடாதுன்னா இதோட முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் தாவைக்காவோட அப்டேட்ஸை நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருப்போம். பாய்.